அந்த ஆவேசமாக படம் எடுத்து அதில் கேமரா மூலியமாக எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி போட்டாங்க. நான் நல்ல முறை போய் கேட்டேன், அது மாதிரி எடுத்துருங்கப்பா வேண்டான்ட்டு கேட்டேன். டேம் டேம் டெண்டர் எடுத்தவங்கள அவங்க அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிவிட்டு சார் நான் நானே எடுத்துகிட்டு அந்த நாலு பேர் வந்து அடித்தாங்க. அடித்து ஜிகேஸ் ரெண்டு நாள் படுத்துட்டு வந்தோம். ஒன்றுமே இண்டூர் ஸ்டேஷன்லேருந்து ஒன்று எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அந்த ஆட்சியோடைய இது அதிகாரம் இவ்வளோ இருக்குது.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே நாகர்கூடல் ஊராட்சிக்கு உட்பட்டது கழனிக்காட்டூர் கிராமம். இங்கு நாகாவதி அணை உள்ளது. இந்த அணையில் மீன் வளர்த்து விற்க தனியாருக்கு அரசு மீன்பாசி குத்தகை விட்டுள்ளது. குத்தகை எடுத்த நபர்கள் மீன்களை யாரும் திருடிச் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அணையைச் சுற்றிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தியுள்ளனர். நாகாவதி அணையை ஒட்டியுள்ள கழனிக்காட்டூர், ஆத்துக்கொட்டாய், மத்தாளப்பள்ளம், கோம்பை ஆகிய கிராமங்களில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. அவர்கள் விவசாய தொழில் செய்து வருகின்றனர். இந்த கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் காலங்காலமாக நாகாவதி அணையை ஒட்டியுள்ள கரையோர பகுதிகளில் துணி துவைத்தும் குளித்தும் வருகின்றனர். நாள்தோறும் காலை நேரத்தில் இயற்கை உபாதை கழிக்கவும் அணைப்பகுதிக்கு தான் செல்கின்றனர். இந்நிலையில் நாகாவதி அணை கரையோர பகுதிகளில் பெண்கள் குளிக்கும் வீடியோ தர்மபுரி மாவட்டம் முழுவதும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. குத்தகை எடுத்தவர்கள் பொருத்தியிருந்த சிசிடிவி கேமராக்களில்தான் அந்த வீடியோ பதிவாகியிருப்பது தெரிய வந்தது. ஊராட்சி வார்டு உறுப்பினர் ஒருவரின் வாட்ஸ்அப்புக்கு அவர் மனைவி குளிக்கும் வீடியோவே வந்துள்ளது. அதன் பிறகே இந்த விவகாரம் விஸ்வரூபம் ஆனது. வார்டு உறுப்பினர் கொந்தளித்து எழுந்தார். மீன்பாசி குத்தகை எடுத்தவர்களை தட்டி கேட்க இருதரப்புக்கும் தகராறு மூண்டது. வார்டு உறுப்பினரை சில ஆசாமிகள் தாக்கியுள்ளனர். சிசிடிவி வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பரப்பிவிட்டவர்களை கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தி நாகர்கூடல் ஊராட்சி பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக கிராம பெண்கள் இண்டூர் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தனர். நாகாவதி அணையை சுற்றிலும் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை அகற்றும்படி போலீசாரை வலியுறுத்தினர். ஆனால் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என பெண்கள் குமுறுகின்றனர். குளிக்கும் வீடியோவை பரப்பியவர்களை கைது செய்யாவிட்டால் மகளிர் ஆணையம், மனித உரிமை ஆணையத்தில் முறையிடுவோம் எனவும் பெண்கள் கூறினர்.
வணக்கங்க ஐயா. என் பேர் வந்து ஈஸ்வரிங்க ஐயா. எங்கள் கிராமம் வந்து பஞ்சாயத்து வந்து நார்வூர் பஞ்சாயத்துங்க ஐயா. இது வந்து கள்ளிங்கட்டூர் கோமங்க ஐயா. இந்த கோமையில தாங்க நாங்கள் வசிக்கிறோம். காலங்காலமாக இங்கே தாங்க எங்களுக்கு வந்து இப்போ எங்கள் பழைய பழைய மாமனார் மாமி எல்லாமே நாங்கள் இங்கே தான் ஐயா வசிக்கிறாங்க. நாங்கள் விவசாயம் தாங்க ஐயா செய்கிறோங்க. அதே வந்து இந்த நாகாவதி டேம் அணையை ஒட்டி தாங்க நாங்கள் குடியிருக்கிறோங்க. எல்லாமே எல்லாம் ஒரு முந்நூறு குடும்பம் இருக்குங்க ஐயா.
எல்லாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க? இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க?
இவங்க முந்நூறு குடும்பமும் எல்லாம் விவசாயம் தாங்க ஐயா. எங்க வந்து வேற தொழில் எதுவும் இல்லைங்க ஐயா. ஆடு மாடு விவசாயம் தாங்க. இந்த சுத்து வட்டாரம் எல்லாமே விவசாயம் தாங்க ஐயா.
நாகாவதி அணை ஓடித்தாங்க ஐயா. அது நாகாவதி டேம் கீழே கட்டிங்காங்க. நாகாவதி அணை ஓடித்தாங்க ஐயா. அந்த ஆறு தண்ணி எல்லாமே இருக்குது. நாங்க இதை நம்பி தாங்க ஐயா நாங்க குடியங்க இருக்கிறோங்க. இதே இருக்குங்க ஐயா. இதே நாங்க கையில வேலை செய்வோங்க ஐயா. எங்களுக்கு வந்து டவுன் மாதிரிங்களாங்க ஐயா. வீட்டுல பாத்ரூம்லாம் கிடையாதுங்க ஐயா. நாங்க வந்து ஆத்துல தாங்க ஐயா குளிக்குவோங்க, துணி துவைக்கிறது எல்லாமே ஆத்துல தாங்க ஐயா. தூங்கி எழுந்துக்கும் நாங்க ஆத்து பக்கம் தாங்க ஐயா போயிட்டு வருவோங்க. போயிட்டு வந்து என்ன ஐயா பண்ணுவோம், பெண்கள் வந்து ஆத்துல தாங்க கை கையெல்லாம் கழுவுங்க. இந்த மீனை குத்திக்கிறது தப்புன்னு சொல்லுங்க ஐயா. மீன் குத்திக்கிறதுங்க என்ன ஐயா பண்ணுவோம், கேமரா வச்சாங்களா அவங்க வசதிக்கு வந்து அவங்க டேம் கரையில தாங்க மீன் கேமரா வச்சுக்கணும். நாங்க வந்து புழங்குற இடத்துல இங்க வந்து போனா பாத்ரூம் குளிச்சுட்டு நாங்க துணி துவைக்குவோங்க, அப்படியே குளிச்சுட்டு வருவோங்க ஐயா. ஆத்துல பெண்கள் வந்து நாங்க எல்லாமே ஆத்துல தாங்க ஐயா குளிக்குவோங்க. அந்த குளிச்சுட்டு வரும்போதுங்க ஐயா கேமரா வச்சு வச்சு எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா. அந்த கேமரா வச்சதுங்கனாங்க வச்சு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு கவர் பண்ணுவாங்க ஐயா. அந்த மாதிரி கேமரா வச்சுட்டு போயிருக்கிறாங்க, எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா. அதே நாங்க அந்த கேமரா எடுத்துங்க நாங்க குளிக்கிறது எல்லாமே அந்த கேமரா பதிவாடுறாங்க ஐயா. அந்த மீன் குத்திக்கு எடுத்தவங்க என்ன பண்ணாங்க ஐயா, அது வந்து சமூக வலைதளத்துல வந்து விட்டுறாங்களாங்க ஐயா. அதை அதை வந்து இங்க இருக்கிற பசங்க டச் செல்லுங்கிறாங்க, எல்லாமே பாக்குறாங்க ஐயா. முன்ன மாதிரி வந்து அப்பெல்லாம் வந்து யாருக்கிட்டையும் செல்லு இல்லாம இருந்துச்சுங்க. இப்ப எல்லாருக்கிட்டுமே செல்லு இருக்குது. செல்லு இருக்குதுன்னா சமூக வலைதளத்தை விட்டாங்க எல்லாமே பாக்குறாங்க ஐயா. பாத்துட்டு வந்து இது எங்களுக்கு அசிங்கமே இல்லைங்க ஐயா. இந்த மீன் மீனுக்கு குத்திக்கு எடுத்தவங்க அந்த கேமரா வச்சவங்க அவங்க வீட்டுல வைக்குவாங்களா? அவங்க அக்கா தங்கச்சி இல்ல அவங்களும் ஒரு பெண்கள் அம்மா வயிற்று பிறந்தவங்க தானே, அவங்க வீட்டுல கேமரா வச்சு அவங்க குளிக்கதான் போடுவாங்களா, சமூக வலைத்தளத்துல போடுவாங்களாங்க ஐயா? இதுக்கு வந்து எங்களுக்கு நான் ஒரு நடவடிக்கை எடுக்க வேணுங்க ஐயா. இதை நாங்களும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்க ஐயா. இது வரைக்கும் எந்த காவல்துறை எந்த நடவடிக்கையுமே எங்களுக்கு எடுக்கலுங்க ஐயா. அதனால இப்படியே இருந்தாக்கா நாங்க மனித உரிமை சங்கத்துக்கு போவோங்க ஐயா, மகளிர் சங்கத்துக்கு போவோங்க. போய் நாங்க பிரச்சனை மேலும் மேலும் பெருசாங்க பண்ணுவோங்க. எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை நாங்க விட மாட்டோங்க ஐயா.
திமுக ஆட்சியில் பெண்களுக்கு இந்த லட்சணத்தில்தான் பாதுகாப்பு இருக்கிறது எனவும் ஊர் மக்கள் சாடினர்.
எங்களுக்கு தெரியாதே கேமரா வந்து டேமில் வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கு நேராக வந்து பொருத்திட்டு போயிட்டாங்க. டே இது கேமராவை. எங்கெல்லாம் பெண்கள் நல்லவங்க கெட்டவங்களாம் நாங்கள்லாம் போகிறோம் தண்ணீரை பீசி அதில் தான் வந்து நாங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் பாத்ரூம் கீத்ரூம்லாம் கிடையாது. நாங்கள் அதில் ஓரம் ஒதுக்கால தான் நாங்கள் வந்து குளிக்கிறது பண்ணுறதுலாங்கிறோங்க. அந்த ஆவேசமாக படம் எடுத்து அதில் கேமரா மூலியமாக எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி போட்டாங்க. நான் நல்ல முறை போய் கேட்டேன், அது மாதிரி எடுத்துருங்கப்பா வேண்டான்ட்டு கேட்டேன். டேம் டேம் டெண்டர் எடுத்தவங்கள அவங்க அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிவிட்டு சார் நான் நானே எடுத்துகிட்டு அந்த நாலு பேர் வந்து அடித்தாங்க. அடித்து ஜிகேஸ் ரெண்டு நாள் படுத்துட்டு வந்தோம். ஒன்றுமே இந்தூர் ஸ்டேஷன் வந்து ஒன்று எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அந்த ஆட்சியோடைய இது அதிகாரம் இவ்வளோ இருக்குது. நாங்கள் ஒரு நாங்களாம் வந்து விவசாயத்தில் தான் செய்கிறோங்க. விவசாயம் பண்ணி தான் நாங்கள் பழைக்கிறோங்க. ரெண்டாவது சுற்றி பார்த்தால பெண்கள்லாம் வந்து ரெண்டு சைடுமே நாங்கள் நாங்கள் ஒரு நூறு வீட்டுக்கார இருக்கிறோங்க. ரெண்டு ரெண்டு பக்கமே வந்து அதில் தான் தண்ணி ஊற்றிக்கிறோங்க, அதில் தான் குளிக்கிறோங்க. எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, நடவடிக்கையும் இல்லை. இது வரைக்கும் ரெண்டு நாள் ஆகி போச்சு, மூணு நாள் ஆகி போச்சு. இந்த ஊர்லேருந்து எந்த ஒரு போலீஸ் ஆட்சி எதுவும் இல்லை. இந்த ஒரு ஆட்சி இப்படி இருக்குது. இந்த ஒரு ஆட்சி ஒரு ரச்சனை அப்படி இருக்குது. ஆனால் டெண்டர் விட்டது எங்களுக்கு லோக்கல் இருக்கிறவங்களுக்கு யார்கிட்டும் சொல்லலை. டெண்டர் விட்டவங்களை யார் என்னன்றதில்ல. கண்ணுக்கு அடிபட்டு அங்கேருந்து கண்ணே தெரியலன்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே ஒரு மூணு நாலு நாள் இருக்கிறேன். ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வழியாக இருக்கிறேன். இன்னும் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு வந்து எந்த ஒரு இதில் நாங்கள் அத்தி அத்தியாவசியத்துக்கு அரிசிக்கு போகணுனாலே அதில் தான் போய் தாண்டணும் வரணும். எங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க, போகணும் வரணும். கேமரா வந்து பொறுத்ததே தெரியாது. கேமரா வந்து வச்சு பின்னாடி தான் நான் கேட்டு நல்ல மாதிரி கேட்ட பின்னாடி அந்த அதில் எடுத்து படம் எடுத்து நாங்கள் பேசுனது எங்கள் பொம்பளைங்கெல்லாம் வந்து காலுக்கு கலவரது எல்லாமே எடுத்து எங்கள் வாட்ஸ்அப்லேயே போட்டங்கிறத நாங்கள் போய் கேட்டோங்க. கேமரா எந்த இடத்துல வச்சுங்கன்னு கேட்டதை.